இது உங்கள் vanoli thagaval, நான் உங்கள் சப. நம்மளுக்கு வாழ்க்கையில கஷ்டம்னு வந்துருச்சு அப்படின்னா ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அதுவே அந்த காலம் இந்த காலம்னு கிடையாது. நம்மளுக்கு குழந்தைகள் பிறக்கலைன்னாலும் கவலைப்படுறோம், வெறும் பெண் பிள்ளையா பிறந்துருச்சே அப்படின்னு நினைச்சும் கவலைப்படுறோம். ஒரு வீட்டில் மூணு பெண் பிள்ளைகள் ஐந்து பெண் பிள்ளைகள் பிறந்துட்டாலும் அவ்வளவு உட்காந்து அழுவாங்க. ஒரு சிலர் பெண் பிள்ளைகள் பிறந்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. ஏன் பக்கத்துல நம்மள சுற்றத்தார் எல்லாருமே உங்களுக்கு ரெண்டுமே பெண் குழந்தையா அப்படின்னு நம்மள என்னதான் மனசை தேத்திக்கிட்டு வாழ்ந்தாலும் நம்மளையே கவலைப்பட வைப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கும் பெண் பிள்ளை பிறந்துருச்சே அப்படின்னு கவலைப்படுறவங்களா இருந்தா உங்களுக்குமா தான் இந்த வீடியோ முழுமையா பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லிடுங்க. திருவிதாங்கூர் சமஸ்தானத்தின் கீழ் கன்னியாகுமரி இருந்த காலகட்டம் மன்னராட்சி நடைபெற்றுட்டு இருந்துதான். அப்போ திருவிதாங்கூர் பகுதியில் வசித்த ஒரு பனையேறும் தொழிலாளிக்கு ஏற்கனவே மூன்று பெண் குழந்தைகள் பிறந்திருந்துதான். நான்காவதா பனை தொழிலாளியின் மனைவி கருவுற்று இருந்தாங்களாம். அந்த பிரசவத்திலும் ஒரு பெண் குழந்தையே பிறந்துதான். அத அவருடைய மூத்த மகள் தன்னுடைய தந்தை கிட்ட சொன்னாலாம். ஆண் குழந்தை பிறக்கும் என்று நினைத்தவருக்கு பெருத்த ஏமாற்றம். ஐந்தாவது முறையா மனைவி கருவுற்று இருந்தாளாம். இப்பொழுது பெண் குழந்தை பிறந்தது அப்படின்னா பனைமரத்தின் உச்சியில் அமர்ந்திருந்த தந்தை கிட்ட அவருடைய மூத்த மகள் இந்த விஷயத்த சொன்னாளாம். அவரது மனம் இப்பொழுது அடுத்த முறை பெண் குழந்தை பிறந்ததுன்னா என்னுடைய மகள் என்கிட்ட சொன்னா மரத்துல இருந்து ரெண்டு கையும் எடுத்துட்டு கீழே விழுந்து தற்கொலை பண்ணி இறந்துடணும் அப்படின்னு முடிவெடுத்திருந்தாராம். ஆனா ஆறாவது முறையும் அந்த தொழிலாளியின் மனைவிக்கு பெண் பிள்ளையே பிறந்துதான். இந்த விஷயத்த அவருடைய மூத்த மகள் அவர்கிட்ட சொல்ல வந்தப்ப அந்த தொழிலாளி மரத்தை விட்டு கீழே இறங்கியிருந்தாராம். ஆனா உடனடியா தற்கொலை செய்து கொள்ள இயலாம போச்சாம். அடுத்து இரண்டு பெண் பிள்ளைகள் பிறந்த போதும் அவருடைய மூத்த மகள் தன்னுடைய தந்தை கிட்ட மரத்தை விட்டு கீழே இறங்கியதும் தான் சொன்னாலாம். வாழ்க்கையே வெறுத்து போன தொழிலாளிக்கு அருகில் இருந்த புற்று தென்பட்டுச்சாம். அதுக்குள்ள கையை நுழைச்சி பாம்பு புற்றுக்குள்ள ஏதாவது பாம்பு இருந்தா தன்னை கடிச்சு இறந்து போயிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி பாம்பு புற்றுக்குள்ள கையை விட்டாராம். ஆனா தெய்வம் நினைத்தாதானே எதுவும் நடக்கும். புற்றுக்குள்ள கையை நுழைத்த தொழிலாளிக்கு ஏதோ ஒண்ணு சுடுவது போல் உணர்ந்தாராம். சட்டென்று கையை எடுத்தவரோட கையோட வந்துதான் அந்த மாணிக்கக்கல். அதை கொண்டு போய் மன்னன் கிட்ட கொடுத்தாராம் அந்த பனை தொழிலாளி. அதையே பெற்றுக்கிட்ட மன்னன் அவருடைய குதிரையை அவிழ்த்து விட்டு அது எவ்வளவு தூரம் ஓடுகிறதோ அவ்வளவு இடத்தையும் அந்த தொழிலாளியோட பெயர்ல எழுதி வைக்க சொன்னாராம். ரொம்ப மகிழ்ச்சியோட வீடு திரும்பினாராம் தொழிலாளி. இல்ல இல்ல, பல ஏக்கருக்கு சொந்தக்காரரான அவரு.
அன்று இரவு திருவிதாங்கூர் மன்னனின் கனவில் தோன்றிய ஒரு சிறு பெண், இன்று காலை ஒரு பனை தொழிலாளி உன்னிடம் ஒரு மாணிக்க கல் கொண்டு வந்து கொடுத்தாரே, அதில் எனக்கு ஒரு மூக்குத்தி செய்து தரக்கூடாதா என்று கேட்டாளாம். காலையில் எழுந்ததும் மன்னன் நம்பூதிரிகளை அழைத்து பிரசன்னம் பார்க்க சொன்னாராம். மன்னன் அப்படி பிரசன்னம் பார்த்ததுல கனவில் தோன்றிய சிறுமி கன்னியாகுமரி பகவதி அம்மன் அப்படின்றது தெரிய வந்துச்சாம். மன்னன் உடனடியா தன்னிடம் இருந்த மாணிக்க கல்லுல ஒரு மூக்குத்திய செய்து அதை தேவிக்கு சமர்ப்பித்தாராம். அந்த மூக்குத்தியை தான் இன்றளவும் பகவதி அன்னை அணிந்திருக்காளாம். அந்த மாணிக்க கல்லின் ஒளி பன்மடங்கு அதிகமா இருந்த காரணத்தினால அன்னையின் மூக்குத்தி வெளிச்சத்தை கலங்கரை விளக்கம் என்று நினைத்து கப்பல் ஓட்டிய பலரும் விபத்துகளை சந்திக்க நேர்ந்துதான். எனவே ஆலயத்தின் கிழக்கு வாசல் அடைக்கப்பட்டு தெற்கு வாசல் வழியா சென்றுதான் தேவியை தரிசிக்கும் நடைமுறை பழக்கத்துக்கு வந்துச்சாம். இதுதான் இதுதான் கன்னியாகுமரியில் இருக்கும் மூக்குத்தி அம்மன் பகவதி அம்மனுடைய கதை. இந்த கதை உங்க எல்லோருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுவரைக்கும் பொறுமையா இந்த கதையை பார்த்ததுக்கு மிக்க நன்றி.